Hi friends, Gayathri Suresh Manipakkam இவங்களோட சப்ஸ்கிரைபர் வந்து அனுப்பிச்ச கிராஃப்ட் ஐட்டம் தான் பார்க்குறீங்க. எவ்வளோ அழகான சிவ குடும்பத்தை போட்டிருக்காங்க பாருங்கள். பார்வதி, சிவன், விநாயகர், முருகர், நந்தியோட கூடிய அழகான ஃபேமிலி பாருங்கள். குடும்பத்தோட சிவலிங்கம் போட்டிருக்காங்க, பார்வதி போட்டிருக்காங்க, முருகர் போட்டிருக்காங்க, விநாயகர் போட்டிருக்காங்க, நந்தியும் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகான 3 விநாயகருமே, நந்தி, அப்புறம் முருகர், ஈஸ்வரர், ஈஸ்வரி. முதல்ல யூடியூப்லேயே இவங்க 5 பேர்த்தையும் ஒரே படைப்பில் கொண்டாந்தவங்க காயத்ரி சுரேஷ் தான். பாருங்கள், இவங்க வந்துட்டு நாலு கிராஃப்டை பார்த்து அவங்க போட்டிருக்காங்க. அவங்க வந்துட்டு பெயரெல்லாம் முன்னையே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், நந்தி பாருங்கள், திமிலோட கூடிய அழகான நந்தி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு வாமிகா சிஸ்டர் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த சிஸ்டர் வந்து திமில் வச்சு ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். மணியெல்லாம் கட்டி விட்டு கொம்புக்கெல்லாம் வர்ணங்கள் பூசி போட்டிருக்காங்க. இவங்க வந்துட்டு லக்ஷ்மி, மகாலட்சுமி. இது வந்துட்டு வாமிகா சிஸ்டர் பார்த்து போட்டது. இது இலை வந்து நாகா சிஸ்டர் பார்த்து போட்டது பாருங்கள். திமில் வச்சுருக்காங்க பாருங்கள் நந்திக்கு. அப்புறம் வந்து இந்த பாவை விளக்கில் முதல் போட்ட வீடியோவில் விளக்கு ஒளி இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், விளக்கு ஒளியோடு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், வாழை மரம் இருக்குல்ல, அதில் தாரோட எவ்வளோ அழகாக 2 வாழை மரம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்துட்டு கூடைகள், சிவன் கூட பூஜை கூட பீட்ஸ் இல்லாமல் போட்டது. இது வந்து குருவி. இவங்க வந்து நிறைய க்ரியேட்டிவ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்துட்டு பெண்குவின்னு சொல்லலாம், குருவின்னு சொல்லலாம். அப்புறம் இது பாருங்கள், தாய் பறவை வந்து குஞ்சு கரையை எடுத்துகிட்டு வர மாதிரி அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. இது ஃப்ளவர் வாஸ் பாருங்கள், மல்லி மூக்கில் ஃப்ளவர் வாஸ் போட்டிருக்காங்க. இதுவும் வந்துட்டு பூஜை கூட தான், அது வந்து ஃப்ளவர் வாஸ் பண்ணியிருக்காங்க. இது பீட்ஸ் வச்சு ஃப்ளவர் வாஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது கப்பன் சாறு போட்டிருக்காங்க பாருங்கள். காஃபி அண்டு டீ எது வேணால் குடிச்சிக்கலாம். அப்புறம் லோட்டஸ் மாடலில் வந்துட்டு ரொம்ப அழகான பூஜை கூடைகள் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு குருவி குஞ்சு, சாரி கோழி குஞ்சு. அப்புறம் இது பாருங்கள், அன்னப்பறவை. இது பாருங்கள், குட்டியாக மயில் 2 பீட்ஸ் வச்சு போட்டது, குட்டி மயில். இது பாருங்கள், புறா, புறாக்கு புறா. அப்புறம் அவங்களுக்கு தேவையான கூடைகள் வந்து அவங்கள ஹேண்ட் கிராஃப்டில் அவங்களே போட்டுக்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு ஃபேமிலி வாத்து, ஃபேமிலியோடு போகிறாங்க. இவர் வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர். மீனாட்சி அம்மா பாருங்கள், கையில் கிளி வச்சுருப்பாங்க. இது வந்து குட்டியாக சிவலிங்கம். இது வந்து காயு சார் பார்த்து போட்டிருப்பாங்க. இவர் பாருங்கள் விநாயகர், ஃபேமிலியோட போட்டார் இல்லையா, அதில் நின்றுட்டு இருந்தார்ல. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே இது வந்துட்டு பொங்கப்பானை கரும்பெல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து பெரிய சிவலிங்கம். இதுவும் காயு கிராஃப்டை பார்த்து போட்டது தான். ஸ்ரீ காயு கிராஃப்ட்டுன்னு இருக்கும். அப்புறம் இது பாருங்கள் மீன். இவங்க என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.